குடும்ப பாரத்தை சுமக்க ஒவ்வொரு ஆண் மகனும் எவ்வளவோ சுமைகளை தாங்கி கொண்டிருக்கிறான். போகிற இடத்துல எல்லா இடத்துலையும் அவனுக்கான மரியாதை கிடைச்சிடும்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவோ ஏச்சு, எவ்வளவோ பேச்சு, எவ்வளவோ அவமானம், இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவன் வருவான். ஏன் அவனுக்கு வெக்கம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணை இல்லையா? எல்லாம் இருக்குது. அது எல்லாத்த விட மேலாக அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்துக்காக அவன் அத்தனையும் பொறுத்துக்கிட்டு தான் வாழறான். இப்படி பொறுத்துக்கிட்டு பல சுமைகளை சுமக்கக்கூடிய ஒரு ஆண்மகனுக்கு அந்த சுமையில் என்ன பேதம் இருக்குது? ஏதோ ஒரு சுமை. ஆமாம், நம்ம சுமை பேதம் என்கின்ற ஜெயகாந்தன் கதைகளில் வரக்கூடிய மருதையா, அவர் சுமையை இழுக்கக்கூடிய ஒரு தொழில் செய்யக்கூடியவர். அவரோட சொந்த ஊர் ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்தை சார்ந்த விக்கிரவாண்டி. இன்றைக்கி விக்கிரவாண்டி அப்படின்னாலே டோல்கேட்டும் உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய நல்லா கமக்கக்கூடிய ஒரு உணவு விடுதிகள் இதெல்லாம் தான் ஞாபகம் வரும். இல்லை, அந்த காலத்தில் வானம் பார்த்த பூமியாக இருந்தது அந்த விக்கிரவாண்டி. அந்த ஊரில் இருக்கிற மருதையா பட்டணத்துக்கு போனால் அப்படியே பட்டாளத்தில் சேர்ந்தான். பட்டாளத்தில் சேர்ந்த 2 வருஷத்தில் 200 ரூபாய் காசோடு வந்தான். அந்த காலத்துலேயும் அக்னிபாத் இருந்ததோ என்னமோ அப்படின்னு நினைக்காதீங்க. வார் சர்வீஸாக கூட போயிருப்பார், யுத்தத்துக்கு பணி செய்யக்கூட போயிருப்பார். 2 வருஷத்தில் திரும்பி வந்தவர் கையில் இருந்தது வெறும் 200 ரூபா. 200 ரூபாயை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டலாம், ஏதாவது தொழில் செய்யலான்னு பார்க்குறான். கொஞ்சம் கொஞ்சமாக காசு அவனுக்கு கரைஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ரோஷத்தில் கிளம்பி அவனோட மனைவி பூங்காவனத்தோட பட்டணத்துக்கு போனான். பட்டணத்துக்கு போயும் பிழைக்க முடியல. ஏதேதோ பொழப்ப தேடி பார்த்தான், கிடைக்கல. கடைசியாக இருந்த கொஞ்சம் பணத்தை அட்வான்ஸாக கொடுத்து கைரிக்ஷா வாடகைக்கு எடுத்துக்கிட்டு வந்தான் ஒரு முதலாளிக்கிட்ட இருந்து. அந்த தார் ரோட்டில் ஓடி ஓடி உழைச்சான், வேர்வை சிந்தி உழைச்சான். தன்னோட அவன் எத்தனை பாரங்கள், மூட்டை, மனுஷன், ஏதேதோ பாரம் எல்லாத்தையும் ஏற்றி சம்பாதிச்சான். சரி, எப்படி தான் நம்ம அக்கா பூங்காவனமும் மச்சான் மருதையனும் வாழறான் பட்டணத்தில் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மச்சான் செல்லப்பன் விக்கிரவாண்டியிலேருந்து அவரு புறப்பட்டு போகிறாரு. போய் அங்கே போய் பார்த்தா இவங்க மரத்தடியில், ஒரு கொண்ட மரத்தடியில் ஒரு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கள மாதிரி தான் இன்றைக்கி ரிக்ஷா ஓட்டின பல ரிக்ஷா தொழிலாளிகள் அந்த மரத்துக்கு நிழலில் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டு கேட்குறான், என்ன மச்சான் இப்படி மனுஷனை வச்சுக்கின்னு மாடு மாதிரி இழுக்கிறியே, இது ஒரு கேவலமான பொழப்பு இல்லையான்றான். மருதையன் சொல்கிறான், இதில் என்னடா கேவலம் இருக்குது, நான் என்ன திருடுறேன்னா, கொள்ளடிக்கிறேன்னா, கொலை பண்ணுறேன்னா? உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன். எனக்கு இஷ்டம் இருந்தால் இன்றைக்கி வண்டியை வலிப்பேன், காசு வரும். காசு கிடைச்சா கறியும் சோறும் சாப்பிடுவேன். இஷ்டம் இல்லாங்காட்டி நான் பாட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டு படுத்துட்டு கிடப்பேன். எவன் வந்து கூப்பிட்டாலும் ராசாவே இருந்தாலும் சரி வர முடியாது போடான்ட்டு நான் பாட்டுன்னு படுத்துட்டு கிடப்பேன். அது ஏன் இஷ்டம். இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கிறேன். இதில் என்னடா இதில் கேவலம் இருக்குது அப்படின்றான். உழைக்கிறதுல எந்த கேவலம் இல்லைடா, திருடினா தான்டா கேவலம், ஏமாத்தினா தான் கேவலம், பொய் சொன்னா தான் கேவலம். இது எவ்வளோ தத்துவம் ஞானிகள் சொல்லிட்டாங்க. ஆனால் உழைக்கிறவன் சொல்கிறான் பாருங்க, அதுதான் அந்த உழைப்பினுடைய அருமை. சரி சரி மச்சான், வந்த வேலை முடிஞ்சுது, சரி நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்றாங்க. இருந்துட்டு சாயந்தரமாக போடா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு சோறு போடுறாங்க. பழங்கஞ்சி அலுமினிய தட்டில் போட்டு சாப்பிட்டு, சரி வா என்ன பண்ண போகிற வா, அப்படியே போயிட்டு இந்த பட்டணத்தை சுற்றி பாராண்டா, லைட் ஹவுஸு பீச்சு எல்லாம் பார்த்துட்டு வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறான். என்னது, மாமன் இழுத்து மச்சான் வண்டியில் உட்காந்து வரதா? ஐயா இதெல்லாம் சரிப்பட்ட வராது மச்சான், நான் கிளம்புறோம் ஊருக்கு, சாயந்தரமாக பேசாமல் இப்படியே படுத்துக்காரன்ட்டு அப்படின்றான். யார்? செல்லப்பன். வாடா, எவன் அவனையா உட்கார வச்சு இழுத்துன்னு போயிருக்கிறேன், என்னென்னமோலாம் வண்டியில் ஏறி இருக்கு, நீ ஏறுறதில்லைண்ணா வாடா உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் லைட் ஹவுஸில் இறக்கி விட்டான். நீ பொறுமையாக பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் ஓரமாக நின்றுட்டு இருக்கும்போது ஒரு சவாரி வருது. சவாரிக்கு போயிட்டு வந்து காத்துட்ருக்கும்போது அங்கே ஒரு கணவான் பேப்பர் படிச்சிட்ருக்கிறார், நியூஸ் பேப்பர் செய்தித்தாள். சுற்றி முற்றியும் பார்க்குறாரு, பேப்பர் படிச்சிட்ருக்காரு. ரிக்ஷாக்காரன் மருதையன் பேச்சு கொடுக்குறான். என்ன சாமி பேப்பரில் என்ன விசேஷம், நீங்கள் யாருக்காக காத்துட்ருக்குறீங்க, எல்லாம் யாராவது உள்ளே சுற்றி பார்க்க போயிருக்கிறாங்களா? ஆமாம்பா அதான் காத்துட்ருக்குறேன். சரி மந்திரி ஏதாச்சும் சொன்னாங்களா, ஏதாவது செய்தி போட்டிருக்கா சொல்லுங்களா கொஞ்சம் படித்து. இந்த கை ரிக்ஷாலாம் ஒழிச்சு போடணும்னு சொல்லிக்கிறாங்கப்பா அப்படின்றாரு இந்த கணவான். என்ன சாமி சொல்கிறீங்க, கை ரிக்ஷா ஏன் ஒழிக்கணும்? மனுஷனை வச்சு மனுஷன் இழுக்கிறது கேவலம் இல்லையா, அதனால தான்ப்பா இந்த கை ரிக்ஷாலாம் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அந்த கணவான் சொல்கிறாரு. இதில் என்ன சாமி கேவலம் இருக்குது மனுஷனை வச்சு மனுஷன் இழுக்கிறதுல? ஏன் சாமி நீ ஏன் ஒரு கணக்கு கேட்குற சொல்லான்னு நான் கேட்குற சொல்லாம் பார்ப்போம். இந்த மாடு இருக்குதுல, இந்த மாட்டு வண்டி பெருசா குதிரை வண்டி பெருசா? குதிரை வண்டி தான். அப்போ மாட்டை விட குதிரை ஒசந்ததுன்னா குதிரையை விட மனுஷன் ஒசந்தது இல்லையா? அப்போ மனுஷன் இருக்கிற வண்டி எல்லாத்த விட ஒசத்தி இல்லையா? ஏன் சாமி இந்த விவரம் கூட தெரியாமையா இந்த மந்திரிங்கெல்லாம் இருக்கிறாங்க? மருதையன் கேட்குறான். அவனுக்கு தெரிந்த அரசியலை பேசி பழகணுங்க. ஒவ்வொருத்தரும் அரசியல் பேசணும். நமக்கு ஏன்டா வம்பு, நாம ஏன் அரசியல் பேசணும்னு நம்ம நினச்சிட்ருக்குறோம். இல்லை, அரசியலை பேசணும். இந்த அரசியல் தான் வாழ வைக்கிது. குடியாட்சி இருந்தால் நீ மன்னர், சர்வாதிகார ஆட்சி வந்தால் அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நீனு. அவர் என்ன சொல்கிறாரோ அதான் சாப்பிட்ணும், அவர் என்ன சொல்கிறாரோ அதான் ட்ரெஸ்ஸு போடணும், அவர் என்ன சொல்கிறாரோ சாமி கும்பிடணும், அவர் சொல்கிற வேலையை தான் செய்யணும். குடியாட்சி இருக்கிற வரைக்கும் தான் எல்லோரும் இந்நாட்டு மன்னர். அதனால் அரசியல் பேசி தான் ஆகணும். மருதையன் அவனுக்கு தெரிந்த அரசியலை பேசிகிட்டு இருக்கிறான். அந்த நேரத்தில் மச்சான் வந்துட்டார். மச்சான் வந்ததுக்கப்புறம், வா மச்சான் அப்படியே போவோம், போயிட்டு உன்னை ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுட்டு நான் போகிறேன் உட்காரு அப்படின்னோடனே உட்காந்து போயிட்டே இருக்கும்போது இதே மாதிரி ஒரு கைவண்டி நிறைய பாரம், 3-4 மனுஷன் சேர்ந்து ஐலசா ஐலசான்னு சொல்லிக்கிட்டு அந்த வண்டியை தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்க்குறான், இங்கே பாரு மச்சான், இந்த வண்டியை விட நம்ம வண்டி எவ்வளோ தேவலாம், நம்ம எவ்வளோ சொகுசாக இழுத்துன்னு போகிறோம் பத்தியா, இவன் பார் இவன் பொழப்ப பார் அப்படின்றார். சரி மச்சான் ஏதோ நீ சொல்கிற, சரி விடு விடு ஊருக்கு போவோம் அப்படின்றான். போகும்போது, ஏன் மச்சான் இந்த உனக்கு இந்த வண்டி இழுக்கிறது எதுவும் உனக்கு வந்து ஒன்றும் தப்பாக தெரியலையா? அதோ மூட்டை வச்சு இழுக்கிறானே அதை பார்த்தா உனக்கு ஏதாவது தப்பாக தெரியுதா மச்சான்னு சொல்லிட்டு மருதையன் கேட்குறான். இதில் என்ன மூட்டை சுமையை வச்சு இழுத்துன்னு போகிறான்? இப்போ சொல்கிறாரு மருதையன், ஏம்பா அந்த மூட்டை மாதிரி தான் மச்சான் நானும் உட்காந்துருக்கிறோன்னு ஏன் மனுஷனாக நினைப்பானே, ஏதோ ஒரு பாரம் சுமை அவ்வளோதான் எனக்கு தேவை சுமை, 50 கிலோவோ 70 கிலோவோ, அது மூட்டையோ மனுஷனோ மாடோ ஆடோ அதையும் ஒரு சுமை தான் நினச்சிக்கிட்டு வலிச்சிக்கின்னு போயினே இருக்க வேண்டியதுதான், இதில் என்ன கிடக்குது போ அப்படின்னு சொல்லிட்டு மருதையன் சொல்கிறான். என்ன மச்சான் இப்படி சொல்லிட்டு நீனு அப்போ பின்னாடி உட்காந்துருக்குறோன்னு ஒரு சுமையாக தான் நினச்சி நீ பானு போகிற பாரமாக தான் நினச்சிக்கிற, அவனும் ஏதோ ஒரு சரக்குன்னு நினச்சின்னு போயினே இருக்கிற அப்படின்னு. ஆமாம் மச்சான்றான் மருதையன். உடனே டகால்னு என்ன சொல்கிறான் செல்லப்பன், மச்சான் ஒரு நிமிஷம் நிறுத்தான் வண்டியன்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டான். ஏன்டா கீழே இறங்கினான்னு கேட்குறான். இல்லை மச்சான் நீ சொல்லிட்ட பின்னாடி உட்காந்து ஏதோ ஒரு சுமை ஏதோ ஒரு பாரம் நினச்சி இதை இழுத்துன்னு போகிறேன்னு நினச்ச, ஆனால் நான் ஒன்றும் பாரம் கிடையாது மச்சான், நான் சுமையும் கிடையாது, நான் மனுஷன் மச்சான், நான் மனுஷன். பின்னாடி உட்காந்துருக்கிறவனை பற்றி உனக்கு தான் கவலை இல்லை, ஆனால் நான் மனுஷன்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்ட்டு உன் ஓனர்கிட்ட சொல்லி எனக்கு இன்னொரு வண்டி வாங்கி கொடு அப்படின்ட்டு திருப்பி அவங்க மாமாவை போல் மறுநாள்லேருந்து ரிக்ஷா வலிக்க ஆரம்பிச்சிட்டான். யார்? செல்லப்பனும். தார் ரோட்டில் வேர்வை துளி சிந்து தெறிக்க தெறிக்க ஓடி உழைக்கிறான். ஆமாம், அவன் அகராதிப்படி ரிக்ஷாவை இழுக்கிறவன் மனுஷன். ரிக்ஷாவில் சவாரி செய்கிறவனை பற்றி செல்லப்பனுக்கும் கவலை இல்லை, மருதையனுக்கும் கவலை இல்லை. அவங்க மனிதத்தன்மையோடு உழைச்சி தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.